கார்த்திக் சுவாமி சிறப்பு என்னன்னா, பின்னாடி கைலாய மலை, கைலாய மலையிலிருந்து முருகர் அவங்க அப்பா அம்மா கிட்ட கோச்சிக்கிட்டு வந்து நேரா முதல்ல நின்ன இடம் இந்த இடம் தான்.
சுக்கிரன் சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இப்போ சுக்கிரன் சாபம் பெற்றுச்சுனாவே முதல்ல பெண்களால் கிடைக்கக்கூடிய, அப்போ இந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கிறதுனால அப்போ இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல சுக்கிரன் சாபம் பெற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அப்படி திருமணம் ஆயிட்டாலும் இந்த சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க ஒரு ஆணுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, அந்த லேடிஸ் ஒரே நேரத்தை சொல்லிடணும், இவனை கட்டினதுக்கு எங்கள் அப்பா ஏற்கனவே ஒரு நல்ல மாப்பிள்ளையே சொன்னார், அவரை கட்டிட்டு போயிருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நட்சத்திரத்துக்காரங்க மனைவியை, அந்த மரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சுக்கிரன் சாபம் பெற்றவங்களுக்கு பெருநெல்லி மரம் வளரவே வளராது. மறுக்க குழி தோண்டி தோண்டி நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க, அந்த மரம் மட்டும் கொஞ்சோண்டு முளைச்சி கொஞ்சம் தம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சனி சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணுங்க?
உழைச்சா தான் பணம் வரும். உழைப்புக்கு காரகன் சனி. காலையிலிருந்து லோடில் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஏற்றுவான். ஆனால் அவன் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா தான் சம்பாதிப்பான். ஒன்றும் இல்லாத ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா சம்பாதிப்பான். அப்போ இந்த சனி சாபம் பெற்றவன் நட்சத்திரத்துக்காரங்க என்ன பண்ணலான்னா, இதை விட இன்னும் சூப்பர் பரிகாரம் அப்படின்னா டெட் பாடியை
ராகு சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இவங்க இந்த ராகு சாபம் பெற்றவங்க, இப்போ கேதுன்னா கிறிஸ்டின், ராகுன்னா முஸ்லீம். இவங்க அவங்களுடைய தெய்வத்தை அதிகம் கும்பிட்றதோட இந்த ராகு தோஷம் உள்ளவங்க பாம்பு புத்துக்கு அடிக்கடி சில நட்சத்திரங்கள் வந்து ராகுடைய சம்பந்தப்பட்டது. ராகு சம்பந்தப்பட்டதுன்னா கேன்சர் சம்பந்தப்பட்ட.
ஐயா, முக்கியமாக சுக்கிரன் சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்.
இப்போ சுக்கிரன் சாபம் பெற்றுச்சுனாவே முதல்ல பெண்களால் கிடைக்கக்கூடிய எந்த சுகமுமே கிடைக்காதுங்க.
ம்
அதாவது கிடைக்காதுங்கிறத விட கிடைக்கும், அசிங்க, அதாவது வந்து வருத்தப்பட்டு கிடைக்கும். வருத்தப்பட்டுனா இப்போ மனைவிகிட்ட நம்மளுக்கு எல்லாமே ஒரு அன்பை எதிர்பார்க்கலாம், ஒரு காமத்தை எதிர்பார்க்குறோம், ஒரு ஆசை எதிர்பார்க்குறோம். நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கிறது எப்படி இருக்கும்? நம்மளாக போய் மாதிரி வடிவேல் மாதிரி போய் புறான்றது எப்படி இருக்கும்? அதுதான் சுக்கிரனுடைய சாபம். அப்போ சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னா திருவாதிரைங்கிறது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம், சித்திரைங்கிறது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவோணம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கிறதுனால சுகபோக வாழ்க்கை எல்லாமே இவர்களுக்கு கொஞ்சம் தேடித்தான் போகணும். அதே மாதிரி சுக்கிரனாவே காலச்சக்கரத்தில் ஆண், அதாவது ரெண்டு ஏழு குடையவன், தனத்தை கொடுக்குறவனும் சுக்கிரன் தான், நல்ல திருமண வாழ்க்கையை கொடுக்குறவனும் அவன் தான்.
ம் ம்
அப்போ ஒரு நல்ல குடும்பம் அமையணும்னா சுக்கிரன் வந்து சாபம் விடாமல் இருக்கணும்.
ம் இந்த தள்ளி கல்யாணம் தள்ளி தள்ளி போகிறாங்களா, அது இந்த நட்சத்திரக்காரர் போகுமா?
அப்போ இப்படி காரணம் என்னன்னா காலச்சக்கரத்தில் ரெண்டு ஏழு குடையவன் அப்படிங்கிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ச இப்போ சரராசின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டு ஏழு குடையவன் மாரகஸ்தானம்னு வருது.
ம் ஆ ஓகே ஓகே. ஆ
ஏன்னா ஒன்று குடும்பஸ்தானமாக இருந்ததுன்னா இன்னொன்று மாரகஸ்தானம், ரெண்டு ஏழு குடையவன் மாரகஸ்தானம் அப்படிங்கிறாங்கல்ல.
மாரகஸ்தானம் வந்துடுது. ஆமாம். ம் ம் ம்
அப்போ இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல சுக்கிரன் சாபம் பெற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்படி திருமணம் ஆயிட்டாலும் வடிவேல் கதையும் கோவை சரளா கதை தான்.
சண்டை வந்துட்டு.
மனைவி மதிக்காமல் போகிறது, மனைவி கணவனை போட்டு கொஞ்சம் திட்டுறது, பிடிக்கிறது, வீட்டோட மாப்பிள்ளையாக போகிறது, இது எல்லாமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இவங்க முன் சுக்கிரன்னா வந்து கல்யாணத்துக்கு முன் பிறகு தான் நம்ம மனைவிங்கிறோம். கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் தன்னுடைய அக்கா தங்கச்சிகளை பூரா சுக்கிரன் தான், பெண்கள் தான் சுக்கிரன் தான். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் சம்சாரங்கிறோம், கல்யாணத்துக்கு முன்னாடி சகோதரம்.
ம்
அப்போ இவங்க சகோதரிகளை எந்த அளவுக்கு பலப்படுத்தணும். உன்னால் இல்லைனாலும் பரவாயில்ல, தங்கச்சி வந்துருச்சு, அக்கா வந்துருச்சு, நல்ல மரியாதையாக சாப்பாடு போட்டு போகிறப்ப தங்கச்சி கண்ணீர் விடாமல் அனுப்பிவிடுங்க. இந்த சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க ஒரு ஆணுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, சம்சாரத்தை தயவு செய்து அழுவ வைக்காதீங்க வீட்டில். சம்சாரம் வீட்டில் அழுதுச்சுன்னா சாபங்கிறது டபுள் மடங்கு வேலை செய்யும்.
ம்
அதே மாதிரி அக்கா தங்கச்சிக்கு வீட்டுக்கு வந்துட்டு அழுதுட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, டபுள் மடங்கு உங்களுக்கு சாபம்.
ம் ம்
இதுக்கு பிரச்சனையே இல்லை. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, தங்கச்சி அக்கா தங்கச்சிங்க அதே மாதிரி மனைவியை கண்கலங்காமல் நீங்கள் தாராளமாக வச்சுருக்கணும்.
ம் ம்
அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னாவே மகாலட்சுமி.
ம்
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நீங்கள் வீட்டிலேயே கூட வழிபடுங்க.
ம்
சுக்கிரன் சாபம் பெற்றவங்க வீட்டில் விளக்கெரிஞ்சிட்டே இருக்கணுங்க.
ம் ம்
மேக்சிமம் டெய்லி காலையில் விளக்கு எரிய வச்சு விளக்கை பார்த்துட்டு போனாவே அவங்களுக்கு யோகம்தான்.
ம்
இதுதான் சுக்கிரன் வந்து அவங்க இதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இதுதான் வழி.
பரவாயில்ல, ரொம்ப எளிமையான இதாக இருக்கே.
ஏங்க நம்ம வந்து ஒரு வலுப்படுத்துறது அப்படின்னா நம்ம போய் என்ன வலுப்படுத்த முடியும்?
ம்
இப்போ சுக்கிரன்னா மனைவி, மனைவி எத்தனை பேர் வீட்டில் நொய்யி நொய்யி நொய்யின்னு திட்டி அந்த பொருளை லேடிஸ் அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ அழுதுகிட்டே இருக்கிறப்ப என்னென்னா அதே ஒரு சாபம் தானே. அந்த லேடிஸ் ஒரே நேரத்தை சொல்லியிருந்தேன், இவனை கட்டினதுக்கு எங்கள் அப்பா ஏற்கனவே ஒரு நல்ல மாப்பிள்ளையே சொன்னார், அவரை கட்டிட்டு போயிருக்கலாம், இவனை கட்டிட்டு வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா இன்னும் இது சாபம் தானே.
அப்போ என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த நட்சத்திரத்துக்காரங்க மனைவியை கண்கலங்காமல் காப்பாற்றுங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ் அது.
வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா ஐயா சுக்கிரன் சாபம் கொண்டவர்களுக்கு?
இப்போ சுக்கிரன் சாபம் பெற்றவங்களுக்கு தானம் பண்ணலாங்க, இனிப்பை தானம் பண்ணலாம்.
ஆ, தானம் அதை தான் கேட்டேன்.
அதாவது இனிப்பை தானம் பண்ணலாம். சுக்கிரன் அப்படின்னாவே முதல்ல நெல்லிக்கனி தான் நம்ம.
ம்
அப்போ நெல்லிக்கனியை அவங்க தானம் பண்ணலாம்.
ம்
பர்டிகுலராக அந்த சுக்கிரன் சாபம் பெற்றவங்க வீட்டில் பெருநெல்லி மரத்தை வைக்கலாம்.
ம்
அந்த மரம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சுக்கிரன் சாபம் பெற்றவங்களுக்கு பெருநெல்லி மரம் வளரவே வளராது.
ம்
மித்த இடத்துல வச்சிங்கன்னா வளர்ந்துரும்.
ம்
ஆனால் இவங்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக மரம் பட்டு பட்டு போகும். ஆனால் விட்டுறாதீங்க தயவு செய்து.
ம் ம்
மறுக்க குழி தோண்டி தோண்டி நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க. அந்த மரம் மட்டும் கொஞ்சோண்டு முளைச்சி கொஞ்சம் தம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம், நீங்கிருச்சுன்னு அர்த்தம்.
சாபம் நீங்கிருச்சுன்னு நம்ம நினச்சிக்கலாம்.
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கர்மாவை வள வளராது.
வளராது. ம்
குறைஞ்சது ஒரு ரெண்டு தடவைனாச்சும் அந்த மரம் பட்டு போயிடும்.
நிச்சயமா
நீங்கள் மூணாவது டைம் எப்படியும் வச்சு அந்த மரத்தை மட்டும் வளைச்சி துளிர் விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் சாபம் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம்.
ம் நிச்சயமா நிச்சயமா. இந்த பெருநெல்லி தானம் பண்ணணும்னு சொன்னீங்களே, யாருக்கு தானம் பண்ணணும்?
நிச்சயம் ஐயா யாருக்கு வேணாலும் தானம் பண்ணலாங்க ஐயா. பெருநிலை தானம் பண்ணுறது யாருக்கு வேணுமாலும் தானம் பண்ணலாம். நம்ம தானம் பண்ணுறது வந்து தானம்னா என்னங்க ஐயா அர்த்தம்? யாருக்கு பண்ணுறது வேணுமாலும் தானம், இவங்களுக்கு தான் இல்லை. இப்போ சுக்கிரன் தானம் பண்ணுறவங்க வெள்ளி கொலுசு தானம் பண்ணலாம்.
ஆ சூப்பர்.
நல்லா சுக்கிரன்னா வெள்ளி, குருனா தங்கம்.
ம்
அப்போ சுக்கிரன்னா கன்னி பெண்கள்.
ம்
நீங்கள் வசதி தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க.
ம்
ஒரு வசதியே இல்லை ஒரு ஊருக்குள்ள ஒரு பொண்ணு உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு வெள்ளியில் கொலுசு வாங்கி நீங்கள் அந்த கல்யாண பொண்ணில் அதில் என்ன பண்ணணும்னா கொலுசில் சத்தம் கேட்குற மாதிரி கொலுசாக வாங்கி கொடுக்கணும்.
ம் ம் ம்
அந்த கல்யாண வீட்டில் சுக்கிரன்னா சுகபோகத்துக்கு காலச்சக்கரத்தில் ரெண்டு ஏழு கூடியவன்.
ம்
அந்த கல்யாண வீட்டில் அந்த பொண்ணு நடக்கிறப்ப சலக்கு சலக்குன்னு ஒரு சின்ன சவுண்டு கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே உங்களுக்கு யோகம்.
ம் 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 சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க. சனி சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யணுங்கய்யா?
இப்போ சனி சாபம் பெற்ற நட்சத்திரம்னா முதல்ல புனர்பூச நட்சத்திரம் சனி சாபம் பெற்ற நட்சத்திரம். அடுத்தது சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது சாபம் பெற்ற நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் சாபம் பெற்ற நட்சத்திரம். சனினா என்னென்ன, முதல்ல காலச்சக்கரத்தில் பத்து பதினொன்று கூடிய ஒருத்தருக்கு வந்து நல்ல மரியாதை, புகழ், செல்வாக்கு, அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா சனி தான். எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பேங்கில் நல்லா பணம் கிர்ருன்னு ஏறணும்னா குரு சுக்கிரன் இருக்காங்க. ஏன்னா காலச்சக்கரத்தில் பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். அப்போ உழைச்சா தான் பணம் வரும், உழைப்புக்கு காரகன் சனி. இந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரங்க உழைப்புக்கு கஷ்டப்பட்டு உழைக்கலான்னு ஆசைப்பட்டாலும் அதில் ஒரு தடையை கொடுக்கும். தொழில் தொழிலில் போய் ஜெயிக்கணும் நம்ம எப்படின்ட்டு போய் ரொம்ப மாடு மாதிரி கஷ்டப்படுவாங்க, ஜெயிக்கவே பணம் வராது. ஒருத்தன் ஒன்றுமே பண்ண மாட்டான், வீட்லேயே உட்காந்துட்டு இருப்பான், அப்படி இப்படிமா செக்கு போய் இப்படிமா ஏதோ ஒரு பட்டன் தட்டுவான். ஆனால் அவனுக்கு லக்க லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான். ஏன்னா சனினா நம்மளுக்கு ஆயுள்காரகன் ஒன்று, கர்மக்காரகன் ஒன்று. அப்போ உடல் உழைப்புக்கு காரகனும் சனி தான். அப்போ சனி சாபம் பெற்றுச்சுனாவே உடலுக்கு உடல் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் முதல்ல அவனுக்கு கிடைக்காது.
ம் ம்
வண்டி இப்போ தள்ளு வண்டி ஓட்டுறோன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையிலேருந்து லோடில் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு ஏற்றுவான்.
ம்.
ஆனால் அவன் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா தான் சம்பாதிப்பான்.
ம்.
ஒன்றும் இல்லாத ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா சம்பாதிப்பான், உடம்பு அழட்டிக்காமல்.
ம். ம்.
ஏன்னா இது எல்லாமே சனி தான்.
ம்.
அப்போ இந்த சனி சாபம் பெற்றவ நட்சத்திரத்துக்காரங்க என்ன பண்ணலான்னா கர்ம காரியங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா பத்தாம் இடம்னா சனினா ஆயுள்காரகன் ஒன்று, பத்தாம் இடம்னா கர்மஸ்தானம்னு பேர்.
ம். ம்.
அப்போ கர்மஸ்தானத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
அப்போ என்ன சப்போர்ட் பண்ண முடியும்?
ம்.
நீங்கள் ஒரு பெரியகாரி வீட்டுக்கு போகிறீங்க, சனினா வேலைக்காரன்னு பேர். அந்த பெரியகாரி வீட்டில் போனோடனே தப்பு கட்டுவாங்க. அடுத்தது அங்கே இந்த டோபி இருப்பாங்க, இல்லை அந்த பிணத்துக்கு வந்து பணிவிட, அதாவது செய்யறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க,
இங்கேயே சிட்டிக்குள்ளேயே அந்த பாக்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் கூட ஒருத்தர் துணைக்கு வராரு, எல்லாம் பண்ணுறாங்க.
போகிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு நம்ம தானம் பண்ணணும்.
ம்.
இதை விட இன்னும் சூப்பர் பரிகாரம் அப்படின்னா டெட் பாடியை அடக்கம் பண்ணலாம். யார் யார் அங்கங்கே இறந்துட்டாங்க அப்படின்னா அங்கே போய் எழுதி வச்சு இப்படி இப்படி வருது அப்படின்னா நம்ம அந்த டெட் பாடியை அடக்கம் பண்ணுற ஒரு காரியத்தை மட்டும் எடுத்து அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சாபமெல்லாம் பொடி பொடியாக போயிடும். நம்ம அதுக்கப்புறம் தான் சனீஸ்வரன் சாபம், சனி சாபம் பெற்றா சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம், குச்சனூருக்கு போகலாம், இப்படி போகலாம், அப்படி போகலாங்கிறது இதெல்லாம் ரெண்டாவது கேட்டகரியில் பரிகாரம்.
செகண்டரி.
முதல் பரிகாரம்னாவே நீங்கள் ஒன்றும் இந்த செய்ய வேணாம். சனி சாபம் பெற்றுச்சா நீங்கள் டெட் பாடி எடுத்து அடக்கம் பண்ணுங்க.
ம். இல்லை அடக்கம் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஃப ஃபண்டு கொடுங்க.
இல்லை முடியல, என்னால ஏகப்பட்ட பிஸி, என்னால் பண்ண முடியல, அடக்கம் பண்ணுற வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரர் இறந்து போயிட்டாங்க, இல்லை நண்பர்கள் இறந்து போயிட்டாங்க, இல்லை சொந்த யார் இறந்து போயிட்டாலும் சரி, இலவு செய்து கேட்ட உடனே இலவுக்கு போயிட்டு வந்துருங்க.
ம்.
நான் சொல்கிறது சனி சாபம் பெற்றவங்க இலவுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, அதாவது பெரியகாரி வீட்டுக்கு போயிட்டு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கை இப்படி தொட்டு கொடுத்துட்டு வந்தாவே அவங்களுக்கு சாபம் நீங்கி போயிடும்.
ம். ம். ம்.
இதுதான் சூப்பர் பரிகாரம், நல்லா வேலை செய்யும்.
Super super super. இந்த சனி சாபம் பற்ற நட்சத்திரக்காரர்கள் வேலைக்காரங்களே சரியாக அமைய மாட்றாங்களே, அது ஏன்?
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் சனி வந்து பார்த்தீங்கன்னா மேசத்தில் சூரியன் உச்ச, சனி நீசம்.
ம்.
அப்போ காலச்சக்கரத்தில் முதல் இடத்துலையே சனி பகவான் வந்து நீசமாயிடுறாரு. அப்போ முதல் இடத்துலையே நீசமாகறப்ப அவனோட உடல் உழைப்பு மட்டும் மேக்சிமம் அவர்களுக்கு பயன்படவே படாது. அதாவது அந்த சனி சாபம் பெற்றவங்களுக்கு அவங்களுக்கு பயன்படாது. அவங்க வந்து பொதி சுமக்கிற ஒரு மக்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க தான். அப்போ சனினா வேலையாட்கள்னு பேர். ஒரு நிறுவனத்தில் சனி சாபம் பெற்றவங்க கீழ் இருக்கக்கூடிய வேலையாட்கள் ஓனர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதனால என்ன சொல்கிறது, அவர் சொன்னால் நான் செய்யணுமா அப்படிமா. ஏன்னா அந்த ஓனருக்கும் வேலையாட்களுக்கும் உள்ள உறவுகள் அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்காது. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்காது. அப்போ சனி சாபம் பெற்றவங்க இன்னும் கூட ஒரு ரெண்டாவது விஷயம், நல்லா வசதி இருக்கிறவன் ஒரு சொல்கிறோமில்ல தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ், இது மாதிரி தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் இந்த வேலை செய்யறவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்தாப்புன்னு வச்சுக்க, சூப்பராக வேலை செய்யும்.
கொஞ்சம் நிறையாவே கொடுத்து உதவலாம் அவங்களுக்கு.
டிப்ஸ் கொடுத்தாப்புலையும் நல்லா யோகா வேலை செய்யும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இந்த வேலை செய்கிறவங்கள கம்பல்சரி நீங்கள் உங்கள் கம்பெனிலேயே ஒரு நாளைக்கு நல்ல கறி விருந்து, இது மாதிரி விருந்து போட்டாவே அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும்.
ம்.
இவங்களுக்கு இதெல்லாம் சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் விடுதலை கிடைக்கிறதுக்கு இதுக்கு உண்டான பரிகாரம் இதெல்லாமே ஓனர் செய்யலாம்.
ம். நிச்ச ம்.
பெரிய கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க, வேலையாட்கள் நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுதுன்னா ரெண்டு தடவை போனஸ் கொடுங்க, குறைஞ்சதாக கொடுங்க.
ம். ம். ம்.
கம்பெனியில் ஒரு நல்ல சாப்பாடு போட்டு அவங்கள கொஞ்சம் ஊக்கப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும், முன்னேற்றத்துக்கு இருக்கும்.
ம். நிச்சயமா. மாற்றுத்திறனாளிக்கு உதவலாம் ஐயா?
தாராளமாக பண்ணலாம். இப்போ மாற்றுத்திறனாளிக்கு உதவலாங்கிறது வந்து இப்போ நம்ம என்ன ஓனரு ப்ளஸ் லேபரை தான் நம்ம பேசணும்.
ம். லேபருக்கு ப பேசிகிட்டு இருக்கோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு பயன்படலாம் அப்படின்னா சனி உச்சம் பெறுற வீடு வந்து காலச்சக்கரத்தில் ஏழாவது வீட்டில் தான் உச்சம் பெறுறாரு. அது பெண் வீடு, பெண் வீடு. அப்போ இவங்க தானம் பண்ணணும்னா மாற்றுத்திறனாளிகளுக்கே ஆண்களுக்கு பண்ணுறதோட பெண்களுக்கு பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே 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 புரியுது புரியுது.
ஏன்னா ஏழாவது இடங்கிறத விட அது சுக்கிரனுடைய வீடு.
ஏழாவது இடமா வருது இல்லை? ஆ, பெண். ஓகே. ம்.
அப்போ பெண் வயசானவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது முதியோர் இல்லத்தை கூட சொல்லலாம், வயசானவங்க இருக்கு அவங்களுக்கு பண்ணுனா சூப்பராக பாருங்க ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
நம்ம எதை செய்யணும்னா செய்யலாம், அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மாற்றி அமைச்சோம்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
ம். நிச்சயமா நிச்சயமா. ராகு சாபம் கொண்ட நட்சத்திரக்காரர்கள்
பூசம், விசாகம், சதயம் இந்த மூணு நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா ராகு சாபம் பெற்ற நட்சத்திரம் தான். ராகு சாபம் பெற்றுட்டாவே முதல்ல இந்த சீட்டாட போகிறது, தண்ணி போட போகிறது, பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது, இது எல்லாமே போவாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது, அதில் இழுக்கும்
கூட்டு போகும்
புத்தி, அங்கேயே அதை அதை நோக்கியே தான் புத்தி இழுக்கும்.
ம். ம்.
அப்போ ராகு அப்படின்னாவே முதல்ல வந்து அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களை உருவாக்குவது.
ம். ம்.
அப்போ மேக்சிமம் இந்த சாபம் பெற்ற நட்சத்திர நட்சத்திரம் பண்ணவர்களுக்கு முன் ஜென்மத்தில் தாத்தா பாட்டியோட தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருப்பாங்க.
ம்.
அவங்க தான் வந்து ராகு கேதுனா முன்னோர்கள் தாத்தா பாட்டி தான்.
ம். ம்.
அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த இவங்களுக்கு துன்பத்தை கொடுத்துருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட பணம் காசு வாங்கிட்டு ஏமாற்றிருப்பாங்க, தங்கத்தை இது வீட்டில் வச்சுருந்துருப்பாங்க, அதை பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க, திருப்பி அவங்க கொடுக்காம போகிறது, இப்படிப்பட்ட பிரச்சனை எல்லாமே இவங்களுக்கு வரும். அப்போ ராகு சாபம் பெற்றவர்கள் வந்து மேக்சிமம் தவறான பழக்க வழக்கத்துக்கு கவனங்கள் செலுத்தாமல் இருக்கிற வரைக்குமே நல்ல யோகம்தான். அதே மாதிரி போதை பழக்க வழக்கங்களுக்கும் போகாமல் இருக்கிற வரைக்கும் சிறப்பு தான். இவங்க மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகபட்சம் அந்த திருநூறு மந்திக்கிறவங்க, பில்லி சூனியம் வைக்கிறவங்க, ஏவல் ஓடுறவங்க, இது எல்லாமே ஏதாச்சும் ஒரு ஆவுன்னா ஒரு சின்ன சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்க, நான் துண்ணூறு மந்திரிச்சிருப்பாங்க,
காசை வெட்டி போடுறேன்றது கிராமத்தில் சொல்லுவாங்க, காசை வெட்டி போட்டுருவேன் அப்படின்றாங்க.
காசை வெட்டி போட்டுருங்கிறது, மண்ணை தூவி விடுறது அப்படிங்கிறாங்கல்ல, இது எல்லாமே இவர்களுக்கு அந்த சாபம் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
அப்போ இவங்க எல்லாமே இந்த மந்திர மந்திரம் பண்ணுறவங்க, இந்த திண்ணூறு மந்திரிக்கிறாங்க, இது மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் கொஞ்சம் எப்பயுமே அதிக கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும்.
ம். ம்.
அது இல்லாமல் இந்த தண்ணி போடுறவங்ககிட்ட எல்லாம் இவங்க சேரவே கூடாது.
ம்.
தண்ணி போடுறவனோட சேர்ந்துட்டு ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுனான்னா அந்த பேச்சு வார்த்தை நட்டுக்கும்.
ம்.
ஏகப்பட்ட சிக்கல்களில் மாட்டிக்கக்கூடிய ச பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி ராகு அப்படின்னாவே அந்நிய மொழி பேசக்கூடியவங்க, அந்நிய மதம் பேசக்கூடியவங்க. அப்போ இவங்க அந்நிய மொழி பேசுறது பேசுறவங்ககிட்ட எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ராகு சாபம் பெற்றவங்களுக்கு தான் போய் இந்த வெளி வெளிநாட்டில் போய் விசாவை தொலைச்சி விட்டேன், பாஸ்போர்ட்டு மாட்டிக்கிச்சு, அங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது, இன்னும் வரவே மாட்டேங்குதுங்கிறாங்கல்ல, இதெல்லாம் ராகுவோட சம்மந்தப்பட்டது தான். ராகு வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி வாசத்தை பற்றி சொல்கிறது எல்லாமே. அப்போ இந்த சாபம் பெற்றவங்க எல்லாமே வெளிநாடு முயற்சிகளை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்படி அப்படி போகணும்னு இருந்தால் உனக்கு அங்கே கரெக்டான அந்த அரசு அங்கீகாரத்தோடு போகணும், இல்லை வெளிநாட்டில் உன்னுடைய சொந்த பந்தமெல்லாம் அங்கே இருக்கணும். இப்படி போயிட்டாங்கன்னா அவங்க ஒரு பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மேக்சிமம் இவங்க இந்த ராகு சாபம் பெற்றவங்க, இப்போ கேதுன்னா கிறிஸ்டின்னு, ராகுன்னா முஸ்லீமு, இவங்க அவங்களுடைய தெய்வத்தை அதிகம் கும்பிட்றதோட இந்த ராகு காரகம் சம்மந்தப்பட்ட தெய்வங்களை வழிபட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த ராகு தோஷம் உள்ளவங்க பாம்பு புத்துக்கு அடிக்கடி பொங்க வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி பா ராகு பாம்பு புத்துக்கு வந்து இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் தூவி விட்டு பால் கொஞ்சம் ஊற்றிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இந்த தோசை விலகும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
இது எல்லாமே சூப்பராக, இது எல்லாமே இந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்ம நடைமுறையில் நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கு நம்ம சொல்லி, இது இல்லைங்க இது எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, இது எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கிறேன், இதனால நான் பலன் அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயங்களை தான் நம்ம அப்படியே அதை கேதர் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும் இந்த ராகு சாபம் கொண்ட நட்சத்திரங்களுக்கு?
ஐயா, ராகு சம்மந்தப்பட்டதுனாவே மேக்சிமம் ராகுனாவே நுரையீரல் சம்மந்தப்பட்டது ஒன்று, மூச்சு ராகுனாவே சுவாச சம்மந்தப்பட்ட கோளாறு, ராகுனாவே புற்றுநோய்.
ம் ம்
நம்ம அதை கொஞ்சம் நினைக்கணும். அதுக்கோசரம் புற்றுநோய் நம்மளுக்கு வந்துடும்லாம் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா புற்றுநோய் வர்றதுக்கும் நிறைய அதுக்குன்னு ஒரு வழிமுறைகளாக இருக்குது. சில நட்சத்திரங்கள் வந்து ராகுவுடைய சம்மந்தப்பட்டது. ராகு சம்மந்தப்பட்டதுன்னா கட்டி, அதாவது கேன்சர் சம்மந்தப்பட்ட கட்டிகளாக வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் வரும்னாலும் நம்ம சொல்லக்கூடாது. ராகு சாவப்பட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கெல்லாம் என்னடா ஐயா இப்படி சொல்லிட்டாரே நம்மளுக்கு கேன்சர் கட்டி வந்துடும்னாலாம் அப்படிலாம் பயப்படக்கூடாது. ராகு சம்மந்தப்பட்டதுன்னா முதல்ல நீங்கள் சிம்பிளாக சொல்லப்போனால் மூச்சு சம்மந்தப்பட்டதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆ இந்த ஆஸ்துமா மாதிரி நோய்கள்.
ராகுனாவே முதல்ல மூச்சு. நீங்கள் ஒரு டஸ்ட் அலர்ஜி இருக்கிற இடத்துல நீங்கள் அடிக்கடி போகக்கூடாது.
ம்
இந்த ராகு சம்மந்த சாபம் பெற்றவங்க டெய்லி காலையில் யோகா பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்
ஏன்னா மூச்சை வந்து வலது நாசியில் இழுத்து இடது நாசியில் விட்றாங்கங்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே இப்போ மூச்சு பயிற்சி எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம் மூச்சு பயிற்சி. ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு முன்னோர்களுடைய தெய்வம் எங்கே இருந்தாலும் சரி முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ராகு சாபம் பெற்றவங்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். தாத்தன் பாட்டன், அது அப்பா வழி உறவாக இருந்தாலும் சரி அம்மா வழி உறவாக இருந்தாலும் சரி, இவங்க பண்ணுறப்ப சிறப்பாக இருக்கும். எப்பயுமே ராகு சாபம் பெற்றவங்க நுரையீரல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப சளி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. சளி பிடிச்சதுனாவே அடுத்தது சுவாசம் பாதிக்கும். சுவாசம் பாதிச்சுனாவே சளி கட்டியாகும். கட்டியாச்சுன்னா அடைக்கும். அப்போ என்னன்னா மூச்சு திணறல் ஏற்படும். அப்போ இது எல்லாமே வருது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூச்சு பயிற்சி டெய்லி எடுத்துக்கங்க, சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம்.
சுகமே சொல்லுங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா.